அதாவது இந்த 5 பாட்டு, 5 fight, mass dialogue, opening hero fight, கிளைமேக்ஸில் villain கூட 1-to-1 fight, இந்த மாதிரியான ரெகுலர் கமர்ஷியல் படங்கள் எடுக்கிற இயக்குநர்கள் கூட நம்பிடலாம். ஆனால் நான் வித்தியாசமாக படம் எடுக்கிறேன், சமூகத்துக்கு கருத்து சொல்கிறேன், நான் ஒரு சிறந்த படத்தை கொடுத்து தமிழ் சினிமாவின் தரத்தை உயர்த்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இயக்குநர் மட்டும் நம்பவே நம்பாதீங்கப்பா அப்படின்னு கோடம்பாக்கத்தில் சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, நிறையா புக்ஸு படிச்சிருப்பாங்க, நிறைய அனுபவம் இருக்கும். அதால் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப கெடுபிடியாக இருப்பாங்க. இப்போ வந்து அவங்க ஏதாவது ஒரு கதை சொன்னால் கூட இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பில்டப் பண்ணி அந்த பையனுக்குரிய அந்த தன்னம்பிக்கையே வந்து அழிச்சிருவாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் கோடம்பாக்கத்தில் வந்து சாதாரணமாக கேட்போம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம Vetrimaaran மேடையிலேயே இது குறித்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது அவருக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் தயாரித்து வெளியிட்டிருக்கிற, அவர் தயாரிக்கல, வேறு ஒருத்தர் தயாரித்தாங்க, இவர் வெளியிடுறாரு, அவர் பேர் போட்டுக்கிறாங்க. அந்த படத்தின் பெயர் பேட் கேர்ள். ஸோ இந்த ஈவெண்ட்டை கலந்துக்கிற vetrimaaran என்ன பேசினார்னா, எப்பவுமே என் கூட வேலை செய்கிற உதவி இயக்குநர்கள் இந்த ஐடியா இருக்குது, அந்த ஐடியா இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் ஒரு கடுமையான விமர்சகன். கதை நல்லா இருக்குது ஆனால் படமாக வராது அப்படின்னு சொல்லுவேன். என்கிட்ட ஒருத்தர் வந்து கதை சொல்லணும்னா நிறைய தைரியம் வேணும். எல்லாத்தையும் மீறி சொன்னால் கூட நான் நல்லா இல்லைன்னு தான் பெரும்பாலும் சொல்லுவேன். எடுத்த உடனே நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் கூட, சொல்லலனாலும் கூட கொஞ்ச நாள் கழிச்சாவது நான் சொல்லிடுவேன் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. உடனே விடுவாங்களா நம்ம நெட்டிசன்ஸு? ஏன் சார், அவன் 1000 கற்பனையோட கனவுகளோட உங்ககிட்ட வந்து கதை சொல்லுவான். ஆனால் நீங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்ச மாதிரி எந்த கதை கேட்டாலும் நல்லா இல்லை, தேராது, ஸ்க்ரீனில் வராது, படமாக வராது இப்படிலாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா? நீங்கள் மட்டும் எப்படியோ ஜெயிச்சிட்டீங்க, ஆனால் உங்களுக்கு அடுத்த ஒரு சந்ததிகள்லாம் ஜெயிக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு துளி கூட இல்லைல்ல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக vetrimaaran வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? vetrimaaran சொன்னது நியாயமா, யதார்த்தமா, இல்லை அவர் மேலே தப்பு இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.